தமிழில் வந்த சிறந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்கள் எனக்கு பிடித்த ஒரு பத்து திரைப்படங்களை வந்து வகைப்படுத்தி சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு பிடித்த திரைப்படங்களை சொல்லுங்கள் முடிஞ்சால் கமெண்ட்டில். ரெண்டும் ரெண்டும் அஞ்சு இந்த திரைப்படம். இந்த படம் வந்து ஜெயதேவி, சமீபத்தில் மறைந்த ஜெயதேவி அவர்கள் இயக்கிய ஒரு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படம் எயிட்டிஸில் வந்த ஒரு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படம் இந்த திரைப்படத்தில் சரத்பாபு, அம்பிகா அவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. முதல் காட்சியிலே வந்து அம்பிகா வந்து ஒரு கனவு காண்பாங்க. அந்த கனவை சுற்றி சில அமானுஷ்யங்கள் இருக்கும். அதை பற்றி பின்னப்பட்ட ஒரு கதை இந்த கதை. இதில் வர்ற பனங்காட்டு சாமியார், குறிபார் வீட்டுக்கு குறிபார்க்க வர்ற பெண்ணு, சாதாரண கதாபாத்திரங்களாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சஸ்பென்ஸை மிரட்டியிருப்பாங்க. அந்த நாள், அதாவது வீணை எஸ் பாலச்சந்தர், அந்த காலத்தில் பெரிய ஒரு இயக்குனர் வீணை எஸ் பாலச்சந்தர். இப்போ இருக்கிற சங்கருக்கெலாம் ச அந்த காலத்தில் சவால் விட்டவர் அவர். பிரம்மாண்டமாகவும் அதே நேரத்தில் வித்தியாசமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சஸ்பென்ஸ் த்ரில்லராகவும் படம் எடுக்கக்கூடிய வித்தியாசமான இயக்குனர் வீணை எஸ் பாலச்சந்தர். எல்லாத்துலேயும் வந்து கற்று தேர்ந்தவர். அதாவது இசை, டைரக்ஷன், அந்த மாதிரி எல்லாத்துலேயும் கற்று தேர்ந்தவர், மிகப்பெரிய ஒரு அறிவாளி. இவரோட படம் வந்து அந்த நாள் அவங்க அப்படிங்கிற படம். இந்த படத்தில் சிவாஜி வந்து இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் வந்து ஜப்பானுக்கு உளவு சொல்லக்கூடிய ஒரு நபராக வந்து இந்த படத்தில் நடிச்சிருப்பார். வில்லன் இந்த படத்தில் சுட்டு கொல்லப்பட்டு இறந்து போகிற மாதிரி சிவாஜியை காமிப்பாங்க. ஓப்பனிங் சிவாஜி எதனால் இறந்தார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது மர்மமான விஷயங்கள் ஒவ்வொன்றா வரும். வீணை எஸ் பாலச்சந்தர் இயக்கிய ஒரு திரைப்படம் பொம்மைங்கிற திரைப்படம். ஒரு பெரிய பணக்கார நபர், அவர் வந்து வெளிநாட்டுக்கு போவார். அவருக்கு பிடிக்காத அவர் சில நபர்கள், அதாவது அவரை ஏமாற்றக்கூடிய சில நபர்கள் வந்து கொல்லணும்னு சொல்லி ஒரு வெடிகுண்டை, ஒரு பொம்மையில் வந்து ஒரு வெடிகுண்டை வந்து வைத்து அவர் சிங்கப்பூர் போகிற விமானத்திலே கூட அனுப்பியிருப்பாங்க. ஆனால் அவர் போன ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு திருப்பி வந்துடுவார். அந்த பொம்மை வேற ஒருத்தர் கை மாறிடும். அப்படியே அந்த பொம்மை சுற்றி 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 படம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் கடைசி வரை. யார் அந்த பொம்மை எடுத்து இறக்க போகிறா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்து வந்து வச்சுக்கிட்டே இருப்பார். ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடித்த ஒரு திரைப்படம் யாரினி. இந்த படம் இந்த படத்தில் ஜெய்சங்கர் வந்து ஒரு டாக்டராக நடிச்சிருப்பார். ஒரு இரவு நேரத்தில் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபோன் ஒன்று வரும். அதாவது யாரோ ஒரு பேஷண்ட் ரொம்ப முடியாமல் இருக்காங்க வாங்கன்னு சொல்லிட்டு மழை பெய்கிற நேரத்தில் ஒரு ஃபோன் ஒன்று வரும். அந்த நேரத்தில் போனவுடனே ஒரு வயதானவர் வந்து அவர் கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போனவுடனே ஒரு பாலடைஞ்ச பங்களா கூப்பிட்டு போகிறார். அங்கே போனால் ஒரு அம்மா வந்து ஒரு ஒரு இறந்து போன ஒரு பெண்ணை போட்டுட்டு க அழுதுகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து எல்லாமே அமானுஷ்யமாக தெரியும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. ஜெ ஜெய்சங்கருக்கு அது ரொம்ப ஒரு புரியாத புதிராக இருக்கும். அப்புறம் அது யார், அவங்க எதுக்காக அப்படி பண்ணாங்க, அவங்களாம் யார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான கோணத்தில் சொல்லப்பட்ட ஒரு திரைப்படம் யாருன்னு. இதுவும் தமிழில் வந்து சிறந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். கண்கள். இந்த படத்தை பற்றி நிறையா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரைட்டிங்லேயே நிறையா சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதே கண்கள் திரைப்படம் நைன்டீன் சிக்ஸ்டீஸில் வந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் அந்த காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஓடின படம். கிளைமேக்ஸ் வரையும் அந்த படத்தை வில்லன் யாருன்னே தெரியாது. கிளைமேக்ஸில் யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர் தான் வந்து அந்த படத்தில் வந்து வில்லனாக நடிச்சிருப்பார்.
அரங்கேற்ற வேலை இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். மலையாளத்தில் சித்திக் லால், அதாவது பாசிலோட உதவி இயக்குனராக இருந்த உதவி இயக்குநர்களாக இருந்த சித்திக் லால் இவங்க த இயக்கிய படம். இந்த படத்தை தமிழில் பாசில் வருஷம் பதினாறு திரைப்படத்துக்கு பின்பு பாசில் வந்து தமிழில் இயக்குன ஒரு திரைப்படம். பக்கீராம் அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பார் அந்த படத்தில், பார்த்துருப்பீங்க. வரும். அதாவது சக்திநாதனுக்கு போ போக வேண்டிய ஃபோன் இந்த சக்தி நாடக சபாவுக்கு வரும். அங்கே இருக்கிற பிரபு ரேவதி ரொம்ப பண கஷ்டத்தில் இருப்பாங்க, வாழ்க்கையில் முன்னேறணும்னு இருப்பாங்க. அவங்க அவங்க ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தான் இது. கொஞ்சம் காமெடியும் கலந்துருக்கும் இந்த படத்தில். ஓப்பனிங்கில் கொஞ்சம் காமெடி இருக்கும், அப்புறம் என்ன செய்ய போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு லேசான பதைப்பதைப்பு இருக்கும். தமிழில் இயக்குனர் மலையாள இயக்குனர் மது நேரடியாக தமிழில் அறிமுகமான படம். அதற்கு முன்பே சில படங்கள் அவரோட டப்பிங் ஆகி வந்து சில படங்கள் ஓடி இருக்குது தமிழில். இது மௌனம் சம்மதம் நேரடியாக தமிழில் வந்த ஒரு திரைப்படம். அவருக்கு கேரளாவில் புகழ்பெற்ற ஒரு திரைக்கதை வசன எழுத்தாளர் ஒருத்தர் இருக்கார், எஸ் என் சுவாமின்னு சொல்லி. அவரோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். அவர் தான் இந்த இந்த மாதிரி சஸ்பென்ஸ் படங்கள் எழுதுறதுல ரொம்ப வல்லவர் அவர். அவரோட திரைக்கதை கதை திரைக்கதையில் வந்த ஒரு அருமையான திரைப்படம் இந்த படம். எண்பதுகளின் ஆரம்பத்தில் வந்த ஒரு திரைப்படம் கழுகு. எஸ்பி முத்துராமன் இயக்கிய இந்த திரைப்படத்தை வந்து பஞ்ச அருணாச்சலம் வந்து தயாரிச்சிருப்பார். ஓப்பனிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைட்டில்லே வந்து படத்தோட சஸ்பென்ஸ் வந்து தெரிஞ்சிடும். அவ்வளோ சஸ்பென்ஸாக இருக்கும் படத்தோட டைட்டிலே. இளையராஜா வந்து அருமையாக டைட்டில் மியூசிக்கை பயங்கரமாக போட்டிருப்பார். இந்த படத்தில் வந்து ஒரு பெண்ணை வந்து நரபலி கொடுப்பாங்க. அந்த பெண் அந்த ந அந்த பெண் நரபலி கொடுக்குறத வந்து ரஜினிகாந்தும் அவரோட வந்து ஹனிமூனுக்கு போயிருக்க ரதி, அப்புறம் அவரோட போயிருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு அழகான பஸ் ஒன்று காட்டுக்குள்ளே போகும். அது பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்கும் இந்த படம். ஓப்பனிங்லேருந்து கடைசி வரையும் போர் அடிக்கவே செய்யாது. ரொம்ப நல்ல படம் அந்த படம், கழுகு திரைப்படம். பார்க்குறதுக்கு ந நரபலி நரபலி கொடுக்குறதும் மீ அதுக்கு வர்ற பின்னணி இசையும் ரொம்ப அருமையாக இசைஞானி இந்த படத்துக்கு பண்ணியிருப்பார். அடுத்ததாக எனக்கு பிடிச்ச படம் நூறாவது நாள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், மோகன், சத்யராஜ் நடித்த ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்து தான் வந்து ஒருத்தர் வந்து கொலையே பண்ணியிருக்காரு. அதாவது வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போகலை அப்படின்னு திட்டினதுனால வந்து ஜெயபிரகாஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய குடும்பத்தையே கொலை பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வர்ற மாதிரி கொலை பண்ணி பூசியிருக்காரு. அந்தளவுக்கு பெரிய சஸ்பென்ஸ் த்ரில்லராக எண்பதுகளில் வந்து ரொம்ப கலக்கின படம் அது. இது ஒரு ஆங்கில படத்தின் தாக்கம் அப்படின்னு சொன்னாலும் இந்த படத்தை மணிவண்ணன் வந்து அவரோட திரைக்கதையை வந்து அழகாக அந்த படத்தை செதுக்கியிருப்பாருன்னு சொல்லலாம். இளையராஜாவோட பின்னணி இசை ரொம்ப முக்கியமான பலமாக இருந்தது. மோகன் வந்து இந்த படத்தை ரொம்ப அமைதியாக நடிச்சிட்டு க கிளைமேக்ஸை வில்லனாக தெரிவார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எத்தனை படங்கள் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்கள் வந்தாலும் எனக்கு ரொம்ப பிடித்த தமிழில் வந்த சிறந்த திரைப்படங்கள் ஒன்று பூவிழி வாசலிலே. இந்த படம் நைன்டீன் எயிட்டி செவனில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு பொங்கல் தினத்துக்கு வந்துச்சு இந்த படம். காதல் பரிசு இந்த மாதிரி படங்களோட ரிலீஸ் ஆன ஒரு படம் இந்த படம். இயக்குனர் பாசில் இந்த சின்ன குழந்தைய நடிக்க வச்சதே ரொம்ப வித்தியாசமாக நடிக்க வச்சிருப்பார். அந்த குழந்தைய இந்த சின்ன வயசில் பேபி ஜுஜிதாவை எப்படி அவர் நடிக்க வச்சாருங்கிறதே தெரியாது. இளையராஜாவோட பின்னணி இசை, இந்த ஓப்பனிங் பீ ஓப்பனிங் டைட்டில் பிஜிஎம்லேருந்து கிளைமாக்ஸ் வரை பிஜிஎம்மில் வந்து பட்டையை கிளப்பியிருப்பார் இளையராஜா. இதுதான் எனக்கு பிடித்த சிறந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படங்கள். உங்களுக்கு பிடித்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படங்களை கமெண்டில் சொல்லுங்கள்.